தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. செங்கல்பட்டு டு மேல்மருவத்தூர் வரக்கூடிய அந்த நேஷ்னல் ஹைவேல புக்கத்துறை மாமன்றத்துலேருந்து ஒரு 7வது கிலோமீட்டரை பள்ளியாகரம் கூட்டுரோடு வருங்க. அந்த பள்ளியாகரம் கூட்டுரோட்லேருந்து நமக்கு அந்த பைபாஸில் காஞ்சிபுரம், கிளாம்பாக்கம், உத்திரமேரூர் எல்லா பஸ்ஸு வழித்தடமும் நின்று தாங்க போவோம். அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து தான் நமக்கு ஒரு 2 கிலோமீட்ரு உட்புறமாக இந்த சைட் வருதுங்க. அந்த பள்ளியாகரம் கூட்டுரோட்லேருந்து 2 கிலோமீட்ரு உட்புறமாக வருது. இது கிராமத்துக்கு செல்லக்கூடிய இது பஸ் ரூட் சைட்டுங்க. தரமான சைட்டு. ஒரு 48 சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 100 அடி ஃப்ரண்டேஜுங்க. இது கிராமத்துக்கு செல்லக்கூடிய பஸ் ரூட் சைட்டில் அமைஞ்சிருக்குது. 100 அடி ஃப்ரண்டேஜு. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 1,50,000 ரூபா சொல்கிறாருங்க. இது செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் வந்து ஒரு 22 கிலோமீட்டர் வருங்க. தரமான சைட்டு. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு இல்லை. இந்த பனை மரங்கள்லாம் நம்ம பவுண்டரியில் தாங்க வருது. இந்த பனை மரங்கள்லாம் நம்ம பவுண்டரியில் தான் வருது. புஞ்சை ரெட் சாயில் மண், ட்ரை லேண்டுங்க. ஒரு சென்டின் விலை 1,50,000 ரூபா சொல்கிறாரு. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை ஒரு கம்பெனி கட்டுவதற்கு இது பொருத்தமான இடமா இருக்குங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. பள்ளியாகரம் கூட்டுரோட்லேருந்து நமக்கு 2 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 100 அடி வருது. அதுலேயே நமக்கு ஒரு 10 மரம் பனை மரங்கள் வருதுங்க. ஒரு சென்டின் விலை 1,50,000 ரூபா சொல்கிறாரு. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு வந்து ஒரு 55 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. கிராமத்துக்கு செல்லக்கூடிய பஸ் ரூட்டில் 100 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. ஒரு சென்டின் விலை 1,50,000ங்க. தரமான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்ட்ட பேசிக்கலாங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை நம்ம கேட்டு தான் சேனலில் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா பள்ளியாகரம் அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. 48 சென்ட். ஒரு சென்டின் விலை 1,50,000 ரூபா சொல்கிறாரு. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, பெண்டு கிண்டு இல்லை. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு பொருத்தமான இடமா இருக்கும். உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.